பராசர ஜோதிட மணிமன்ற குழுவில் பயணிக்கும் அனைத்து ஜோட சொந்தங்களுக்கும் வணக்கம். இன்று ஒரு பெண்ணின் ஜாதகம் ஆய்வுக்கு வந்துள்ளது. இந்த பெண் நம் குழுவில் தான் பயணிக்கிறாங்க. அவங்களோட ஜாதகம், அவங்களும் ஜோதிடத்தில் அஸ்ட்ராலஜி தெரிஞ்சவங்க தான். இருந்தாலும் அவங்களுக்கு ஜாதகத்தில் அவங்களுக்கு ஒரு சந்தேகம் பலமாக எழுந்துள்ளது. என்னோட ஜாதக வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பது அவங்களோட மேற்கண்ட குடும்ப நிலைப்பாட்டையும் குழந்தைங்களோட நிலைப்பாட்டையும் அனைத்துமே தங்களோட உடல் உபாதைகளோட நிலைப்பாட்டையும் அவங்க கேட்டிருக்காங்க. அப்போ இந்த ஜாதகர் வந்து பிறந்த ஒரு நேரத்தை பார்க்கும்போது 11/8/1969 பிறந்த ஜாதகம், திங்கக்கிழமை. இப்போ வயசு 55 வயசு முடிஞ்சு 56 வயசு நடக்குது ஜாதகத்துக்கு. இவங்க பிறந்த நட்சத்திரம் பார்க்கும்போது புனர்பூச நட்சத்திரம், கடக ராசியில் பிறந்தாங்க. கன்னியா லக்னம். இந்த பெண்மணி வந்து கன்னியா லக்னத்தில் பிறந்திருக்காங்க இவங்க. இப்போ இவங்களோட ஜாதகத்தில் அவங்களோட கேட்ட கேள்வி என்பது எதிர்காலம் எப்படி இருக்கும், வழிகாட்டுங்கள் என்று அவங்க கேட்டிருக்காங்க. அப்போ குழந்தைங்களோட வாழ்க்கை நிலை எப்படி இருக்கும், குடும்ப நிலை எப்படி இருக்கணும் அனைத்துமே கேட்டிருக்காங்க. ஏன்னா ஒரு ஜாதகத்தில் ஒரு இடம் திதி சூன்யம்னா பரவாயில்ல. இந்த ஜாதகத்தில் பாருங்கள், அதாவது கிருஷ்ணபட்சம் சதுர்த்தி திதியில் பிறந்திருக்காங்க. சித்த யோகம்தான், அதாவது யோகா நிலை கூட நல்லா இருக்குது. ஆனால் திதி வந்து சதுர்த்தாசி திதிங்கும்போது, சதுர்த்தி திதிங்கும்போது அந்த சதுர்த்தாசி திதியில் வந்து 4 மூலையும் திதி சூன்யம் ஆகுதுன்னு வச்சிங்களேன். அதாவது கன்னி திதி சூனியம், மிதுனம் திதி சூனியம், அதுக்கு அடுத்தது மீனம், தனுஷ், நாலுமே திதி சூன்யம் ஆகுது. அப்போ இந்த ஜாதகத்தில் நான் பார்க்கும்போது இவங்க எந்த வருடம் பிறந்திருக்காங்க போது 1969 பிறந்திருக்காங்க, திங்கக்கிழமை அன்னைக்கு. அவங்க பிறந்த நட்சத்திரம் புனர்பூசம், கடகராசியில் பிறந்திருக்காங்க. தற்போது குரு திசை அவங்களுக்கு இருப்பு பார்த்திங்கன்னா 9 மாதம் 4 நாள். அதுக்கடுத்து வரக்கூடிய சனி மகா திசை, புதன் திசை, கேது திசை, சுக்கிர திசை. சுக்கிர திசையில் இப்போ நடக்கக்கூடிய புத்தி என்று பார்க்கும்போது கரெக்டாக வந்து குருவோட புத்தி, பாதகாதிபதியோட புத்தி. அப்போ 4க்கு 7 கூடிய குருவோட புத்தி நடக்குது. கோச்சாரதிய குருவும் சந்திரனுக்கு 11லும் லக்கணத்துக்கு பாக்கியத்துக்கு தான் இருக்கார். அப்போ இவங்களுக்கு இந்த குரு மகா திசை எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு. ஏன்னா குரு மகா திசை எப்போ ஆரம்பிச்சிருக்குது இவங்களுக்கு? கரெக்டாக இவங்களுக்கு வந்து அந்த சுக்கிர மகா திசை 2013 ஆரம்பிச்சிருச்சு. 2013 இந்த சுக்கிர மகா திசை ஆரம்பித்ததுலேருந்து இவங்களுக்கு வந்து பிரச்சனை ஸ்டார்ட்டுன்னு எடுத்துக்கலாம். அப்போ சுக்கிர மகா திசையில் இப்போ குரு புத்தி வேறு. அப்போ 2013லேருந்தே உங்களுக்கு காலகட்டம் சரி இருக்காது. ஏன்னு கேட்டால் தனபாக்கியாதிபதி சுக்கிரன், இந்த கன்னியாலக்கினத்துக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் சுக்கிரன் மட்டும்தான். சனி கூட கம்மியாக கொடுப்பாரு, ஆனால் சுக்கிரன் தான் கொடுப்பார். ஏன்னா தனபாக்கியாதிபதி. அந்த சுக்கிரன் பாருங்கள், ராகுவோட சாரத்தில் இருக்கார். ராகுவோட சாரத்தில் இருக்கிற அந்த சுக்கிர பகவான் 10ல் போய் திதிசூனியத்தில் இருக்கார். அப்போது ஒரு திதிசூனியத்தில் நாம் பார்க்கக்கூடிய ஒரு ஜாதகத்துக்கு திதிசூனியத்தில் இருந்தால் அந்த கிரகம் பலன் கொடுக்குமா பலன் கொடுக்காதா என்று பார்க்கும்போது திதிசூனியத்தில் இருக்கிற கிரகம் பலன் கொடுக்காது என்பதை நம்ம அடித்து சொல்லலாம். ஏன்னா அந்த ஜாதகத்துக்கு அதை கோடிட்டு காட்டக்கூடிய நிலைப்பாடு இருக்குதுன்னு வச்சுங்களேன். ஏன்னா தனாதிபதியும் பாக்கியாதிபதியும் குடும்பாதிபதியும் போய் 10ல் உட்காந்துட்டாங்க. இப்போ 10ல் ஒரு பாவியாச்சும் இருக்கணும். 10ஆம் இடம் சுப கிரகம் போய் உட்காந்துருச்சு. அதாவது 9 கூடிய 10க்கு போனால் தர்ம கர்மாதிபதி யோகம்னு சொல்லுது. அப்போ குடும்ப நிலையில யோகத்தை கொடுக்குமான்னு பார்த்தா வெளி வாழ்க்கையில் தர்ம நிலைப்படி கர்ம நிலைப்படி வாழு அப்படின்னு இந்த ஜாதகத்தை ஒதுக்குதுன்னு வச்சுங்களேன். இதை வேற சனி வேற பார்க்குறாரு. சுக்கரனை சனி பார்க்குறாரு. அது பூர்வ புண்ணியாதிபதியாக வரக்கூடிய சனி பகவான் நீசம் பார்வையோட 8ஆம் பாவத்திலேருந்து பார்க்குறாரு. அதை 8ஆம் பாவங்கிறது என்ன? ஒரு அசிங்கம், அவமானம், மன கஷ்டம், மன வேதனை. இந்த இடத்துல சனி பகவான் பார்ப்பது ஒரு சிறப்பா அப்படின்னு பார்த்தா சிறப்பு இல்லை. சனி பகவான் யாரோட சாரத்தை வாங்கி வைக்கிறார்? அவரும் பரணியோட சாரத்தில் இருக்கார், தனபாக்கியாதிபதியோட சாரம். அப்போ இந்த சுக்கிரன் பெற்ற சாரமும் சரியில்லை. ராகுவோட சாரம், ராகு 6ல் இருக்காங்க. அப்போ இந்த காலமே போராட்ட காலம்னு சொல்லுவோம். சுக்கிர திசை ஆரம்பிச்சிருந்தே இவங்க போராடி தான் வாழ்க்கையை ஜெயிக்கணும், போராடக்கூடிய ஒரு பெண்மணியாக இருக்காங்க. போராடுனா ஜெயிக்க முடியுமா அப்படின்னு பார்த்தா இதுக்கு லக்னாதிபதி வலுவாக இருக்கணுங்க. எந்த ஒரு ஜாதகத்துக்குமே போராடுனா ஜெயிக்க முடியுமான்னு பார்த்தா லக்னாதிபதி வலுவாக இருந்தால் தான் ஜெயிக்க முடியும். இங்கே பாருங்க, கன்னியா லக்கணத்துக்கு லக்னாதிபதி தன் சாரத்துக்கு போய் 12ல் யாரோட சேர்ந்து? கேதுவோட சேர்ந்து. அப்போ கேதுவோட சேர்ந்த சிக்கல் தான், வாழ்க்கையே சிக்கல், பிரச்சனை, எதுலேயோ ஒன்று மாட்டிக்கிறது, ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு வம்பு வழக்கு, ஏதோ ஒரு மன ரீதியான பிரச்சனை அப்படிங்கிறத லக்னாதிபதி புதன் பகவான் பாக்கியாதிபதி சாரம், சுக்கிரனோட சாரம். இங்கே எல்லாமே நல்ல சாரத்தில் தான் இருக்காங்க. நல்ல சாரத்தில் இருந்தாலும், கிரகங்கள் நல்ல சாரத்தில் இருந்தாலும் அந்த இடத்தின் அதிபதியோட நிலைப்பாடு சரியில்லை. இந்த லக்கணத்துக்கு உண்டான தன்மையில் பார்க்கும்போது எல்லாம் ஆதிபத்தியம் சரியில்லை. ஆதிபத்தியம்னா இப்போ நின்ற பாவத்தோட ஆதிபத்தியம், அதாவது சனி நிற்கிறது பூர்வ புண்ணியாதிபதி நல்ல ஆதிபத்தியம் தான். ஆனால் அவர் வந்து 8ல் போயிருக்காரு, அவரோட நல்ல ஆதிபத்தியம் கிடைக்காது. லக்னாதிபதி நல்ல ஆதிபதி தான், 1க்கும் 10க்கு ஆதிபத்தியம். ஆனால் அவர் 12ல் போயிருக்காரு, அசுப ஆதிபத்தியம் ஆயிடுச்சு. அப்போ இங்கே சுபத்தன்மை உள்ள கிரகம் அசுபத்தன்மை ஏற்படுத்தக்கூடிய நிலைக்கு போயிடுச்சு. அப்போ இங்கே புதன் 12ல் போனது தவறு. அதே மாதிரி கேதுவோடு சேர்ந்தது ரெண்டாவது தவறு அப்படிங்கிற ஒரு தன்மை. கேதுவோடு சேர்ந்தா இவங்களுக்கு வந்து மன ரீதியான பிரச்சனையும் உடல் ரீதியான பிரச்சனையும். புதன் யார்? ஸ்கின்னுக்கு அதிபதி. கேது யாரு? அதில் உண்டான பிரச்சனையை கொடுக்கக்கூடிய ஒரு நிலைப்பாடு. அப்போ பிரச்சனையை கொடுப்பாரு அப்படிங்கிற ஒரு தன்மை இங்கே காட்டுது அப்படின்னு. ஏன்னா இந்த சனியோட சாரத்தில் நிற்கக்கூடிய ஒரு சனி பெற்ற சாரத்தில் நிற்க சுக்கிரனும் வந்து வலுவில்லாத போச்சு, சனி வலுவில்லாத போச்சு, கேதுவும் புதனும் வலுவில்லாத போயிட்டாரு அப்படிங்கிற தன்மையை இவங்க வேற ஒரு அமாவாசை யோகம்னு சொல்லக்கூடிய சந்திரனும் சூரியனும் சேர்ந்திருக்கிற நேரத்தில் பிறந்திருக்காங்க. அப்போ இவங்களுக்கு இப்போ இவங்களோட நிலைப்பாடு அப்படின்னு பார்த்தா தன்னோட குடும்ப வாழ்க்கைன்னு பார்க்கும்போது குடும்பம் வாழ்க்கை 2ஆம் இடம் தான் குடும்பம். அப்போ 2ஆம் அதிபதி பாக்கியத்தில் இருக்கார். குடும்பம் இருக்குது, ஆனால் அது சிக்கலில் இருக்குது. ஏன்னா 2ஆம் அதிபதி திரிசூன்யத்தில் இருந்தால் சிக்கல்னு அர்த்தம். அப்போ அந்த கிரகமும் சனி பார்க்குது. அப்போ கசப்பான வாழ்க்கையை வாழ்கிறாங்க, கசப்பான ஒரு நிலைப்பாட்டை கொடுக்குது அப்படிங்கிற தன்மை இங்கே சனி உணர்த்துறார் நமக்கு. சனியோட பார்வை சுக்கிரனை பார்க்கறனால சனி கசப்பை கொடுக்கக்கூடிய கிரகம். அப்போ அவர் இனிப்பான ஒரு நிலைப்பாட்டை கொடுக்க அங்கே வாய்ப்பு இல்லை. இனிப்பான ஒரு கிரகம் போய் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அது திரிசூன்யத்தில் இருக்குது. அடுத்தது அஷ்டமாதிபதி வலுப்பெறக்கூடாது ஒரு ஜாதகத்துக்கு. இங்கே பாருங்க, செவ்வாய் 3ல் போய் வலுப்பெற்றார். அதாவது யாரோட சாரத்தை? சனியோட சாரத்தை பெற்று செவ்வாய் 3ல் ஆட்சி. அந்த 3ல் ஆட்சியாக இருக்குது செவ்வாய் வந்து வர்க்கோத்தம் நிலை வேற 3ஆம் இடம். அப்போ இவங்களோட முயற்சி, தைரியம் இதெல்லாம் நல்லா இருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். இருந்தாலும் அதில் வந்து ஒரு தடுமாற்றத்தையும் ஒரு வேகத்துக்கு அதாவது முயற்சிக்கு வெற்றி இல்லாத தன்மையும் கொடுக்கக்கூடியது தான் இந்த 3ஆம் இடது செவ்வாய் சனியோட சாரத்தை பெற்றிருக்கிறதுனால. ஏன்னா சனி பலம் இழந்துட்டார். இங்கே செவ்வாய் பலமாக இருந்தாலும் சனி பலம் இழந்துட்டார், சாரம் கொடுத்தவன் பலம் இழந்துட்டான் அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்குது. அப்போ இவங்களுக்கு இந்த காலகட்டங்கள் எல்லாமே ஒரு சிறப்பு நிலை இல்லை அப்படிங்கிற தன்மையை காட்டுது. உடல் ரீதியாலும் பிரச்சனை. ஏன்னா உடல்காரகன் வந்து சொல்லக்கூடிய சந்திர பகவான் சூரியனோட சேர்க்கை பெற்று 11ல் இருந்தால் லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்துல இருந்தாலும் 4ஆம் இடங்கிறது அந்த உடலையும் குறிக்கக்கூடிய பாவம் தான். 4ஆம் இடம் தாயாரை குறிக்கக்கூடிய, உடலை குறிக்கக்கூடிய அந்த அதிபதியாக வரக்கூடிய குரு பகவான் லக்கணத்தில் வந்து உட்கார்ந்தது. பாதகாதிபதி லக்கணத்தில் இருப்பது சிறப்பு கிடையாது ஜாதகத்துக்கு. பாதகாதிபதி லக்கணத்துக்கு வந்தால் உறவு மூலியமாக ஒரு பகையும், நட்பு மூலியமாக ஒரு பகையும், கணவர் என்று சொல்லக்கூடிய மூலியமாக பகையும். ஏன்னா 7ஆம் இடம் கணவர் ஸ்தானம். அப்போ கணவர் ஸ்தானம் வந்து லக்கணத்தில் வந்துச்சு. அப்போ கணவர்னால ஒரு தன்மையில் கணவருக்கும் இது இல்லை. ஏன்னா 7ஆம் அதிபதி நல்லா இருந்தால் பரவாயில்ல, அவர் வந்து லக்கணத்தில் உட்காந்து இவங்களுக்கு பிரச்சனையை கொடுக்குற கணவராக வந்துட்டாங்க. அப்போ கணவரால் பிரச்சனையும் கஷ்டமும் நஷ்டமும் அடையக்கூடிய ஒரு ஜாதகராக இருக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்குதுன்னு வச்சுங்களேன். ஏன்னா குரு வாங்கிய பெற்ற சாரம் சந்திரனோட சாரம். அப்போ அவர் லாபாதிபதி சார்ந்து பெற்றிருந்தாலும் கணவருக்கு லாபம், கணவரால் இவங்களுக்கு நஷ்டம். அந்த மாதிரி ஒரு நிலைப்பாடு தான் இந்த ஜாதகம் உணர்த்துது. அப்போ இவங்களுக்கு இந்த சுக்கிரதசை முடிகிற வரைக்கும் ஒரு சிறப்பு இல்லைங்க. சுக்கிரதசை எப்போ இருக்குது? 2033 வரைக்கும் இருக்குது சுக்கிரதசை. அப்போ சுக்கிரதசை இந்த ஜாதகத்துக்கு தற்க காலத்தில் வந்திருந்தால் கூட அவ்வளோ ஒரு சிறப்பு அற்ற ஒரு நிலையை இந்த ஜாதகத்துக்கு சுக்கிரன் 20 வருஷ காலம், இந்த 20 வருஷ காலத்தில் இந்த ஜாதகத்துக்கு இப்போ இவங்களுக்கு நடந்து முடிஞ்ச ஒரு காலம்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷத்துக்கு மேலே முடிஞ்சிருச்சுங்க. இன்னும் இருக்கிறது இவங்களுக்கு என்ன, இந்த அடுத்தது வரக்கூடிய சனி புத்தி, புதன் புத்தி, கேது புத்தி, இன்னும் ஒரு 8 வருஷ காலம் 7 வருஷ காலம் தான் இருக்குது இந்த சுக்கிர திசையிலே. இப்போ இதை இவங்க ஓட்டி ஆகணும்னு வச்சுங்களேன். அப்போ இவங்களுக்கு இந்த சுக்கிர புத்தி முடிகிற வரைக்கும், சுக்கிரதசா முடிகிற வரைக்கும் இப்போ குரு புத்திங்கிறது ஒரு பாதகமான ஒரு நிலையும், அதாவது கணவன் மனைவி உறவுங்கிறது ஒரு முடிவுக்கு வரக்கூடிய ஒரு தன்மையாக காட்டுகிறது, ஒரு திருப்தியற்ற தன்மையை காட்டுகிறது. அதே மாதிரி புத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 5ஆம் இடம் 9ஆம் இடமும் பெண்களுக்கு 5, 9 இந்த ரெண்டு நிலையுமே சரியில்லாத போச்சு. அதான் 5ஆம் இடமும் சிறப்பில்லை, 9ம் சிறப்பில்லை. அப்போ குழந்தைங்களால் இவங்களுக்கு பெற்ற குழந்தைங்களாலையும் ஒரு சிறப்பு இல்லாத போச்சு, பிள்ளைங்களாலையும் ஒரு சிறப்பு இல்லாத போச்சு என்ற ஒரு நிலைப்பாட்டை காட்டுது ஜாதகத்தில். ஏன்னா செவ்வாய் பார்க்குறாரு பாக்கியத்தை, 9ஆம் இடத்தை. 9ஆம் இடத்தை செவ்வாய் 3லேருந்து பார்த்தா கூட, ஆட்சி பெற்று பார்த்தா கூட அந்த பாக்கியம் நமக்கு இருக்குதா, அதை அனுபவிக்கக்கூடிய பாக்கியம் இருக்குதான்னு பார்த்தா இல்லைன்னு சொல்லுது ஜாதகத்தில். ஏன்னா அவரும் சனியோட சார்ந்து பெற்றிருக்காரு. அதனால் இந்த ஜாதகத்தோட இப்போ இருக்கிற குடும்ப நிலையும் சரி, பொருளாதார நிலையும் சரி, எல்லாமே ஒரு சிறப்பற்ற தன்மையாக காட்டுகிறது. அப்போ இவங்களுக்கு தர்ம கர்மாதிபதி யோகம் இருக்குது. அப்போ 9 கூடயும் 10ல் இருக்கிறான். அப்போ 9ஆம் இடம் பாக்கியத்தை இழக்குது, 10ஆம் இடம் கர்மத்தை செய்ய சொல்லுது. அப்போ இது கர்மாவின் பலனை அனுபவிச்சு தான் அந்த ஜாதகர் தீர்த்தாகணும். ஏன்னா 10ல் இருக்கிற சுக்கிரன் கர்மஸ்தானத்தில் இருக்கிறனால, அப்போ இந்த சுக்கிரனுங்கிறது ஒரு அழகான கிரகம், ஒரு தன்னோட ஆசைப்படி வாழணும்னு ஒரு கிரகம்னு வச்சுங்களேன். தன் ஆசைப்படியும் வாழ முடியாது, தன் அழகாகவும் இருக்க முடியாது. ஏன்னா பெண்கள் எப்பவுமே ஒரு ட்ரெஸ்ஸாக நீட்டாக ட்ரெஸ் பண்ணிக்கிறதும் தன்னை அலங்கரிச்சுக்கிறதுலும் கொஞ்சம் நல்லா இருப்பாங்கன்னு வச்சுங்களேன். இந்த சுக்கிரன் அதை கொடுக்க மாட்டார்னு வச்சுங்களேன். தன்னை வந்து அழகாக காட்ட விட மாட்டார். ஏன்னா திரிசூலத்தில் போய் உட்காந்துட்டார், ராகுவோட சாரத்தில் உட்காந்துட்டார். ராகு அதுக்கு திரிகோணத்தில் இருந்தாலும் இதுக்கு வந்து பலம் இல்லாத போச்சு, பலனும் இல்லாத போச்சு என்ற ஒரு நிலைப்பாட்டை ஜாதகம் கோடிட்டு காட்டுகிறது. அப்போ இந்த சுக்கிரதசை முடிகிற வரைக்கும் இவங்களோட கர்மாவின் பலனை கஷ்டப்பட்டு தான் போக்கி ஆகணும். அதே மாதிரி எல்லாத்துலேயும் இவங்களுக்கு பிரச்சனை மேலோங்கி இருக்கிற காலகட்டமாக இருக்கிறது. அப்போ இப்போ நடக்கக்கூடிய குரு புத்தியும் சுக்கிர மகாதசையில் குரு புத்தியும் சிறப்பு அற்ற ஒரு நிலையை காட்டுகிறது என்ற ஒரு நிலையில் இப்போ கோச்சார ரீதியாகவும் சனி பகவான் இவங்க லக்கணத்துக்கு 7லும் சந்திரனுக்கு 9லும் போகிறாருங்க. இப்போ கொஞ்சம் அஷ்டம சனி விலகி இருக்குது, கடகராசிக்கு அஷ்டமம் விலகி இருக்குது. அதனால் கஷ்டத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் ரிலீஃபாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்குங்க. அப்போ இந்த ரிலீஃபாக இருந்தாலும் இந்த குரு புத்திங்கிறது அவ்வளோ சிறப்புத்தன்மை இல்லை என்பது தான் காட்டுகிறது. கணவருக்கும் இவங்களுக்கும் ஒரு பெரிய ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது, இருக்கக்கூடாது, இருக்க முடியாது என்ற ஒரு நிலைப்பாடு ஜாதகத்தில் காட்டுதுன்னு வச்சுங்களேன். ஏன்னா 7ஆம் அதிபதி இவங்க லக்கணத்துக்கு வந்துட்டாலும் அவங்க வந்து தன்னோட பலத்தை இழந்துட்டாங்க அப்படிங்கிறத, அதாவது கணவரால் இவங்களுக்கு ஆதாயம் இல்லை, இவங்களால் வேணால் கணவருக்கு ஆதாயமாக இருக்கலாம் என்ற ஒரு நிலைப்பாடு ஜாதகத்தில் தெரிகிறது. அப்போ இந்த சுக்கிரதசை முடிகிற வரைக்கும் பிரச்சனைகள் மேலோங்கி இருக்கும். அடுத்து வரக்கூடிய சூரிய மகாதசைன்னு பார்த்தீங்கன்னா சிறப்பான ஒரு நிலைப்பாட்டை கொடுக்கும். இந்த கஷ்டத்திலிருந்து விடுதலை ஆகக்கூடிய தன்மை, எல்லா பிரச்சனையிலிருந்து ஒதுங்கி இவங்க ஒரு வாழ்க்கையை தனித்துவமாக வாழக்கூடிய வாழ்க்கையை வாழ்வாங்க. ஏன்னா அந்த சூரியனுங்கிறது ஆயிலியம் லக்கினாதிபதியோட சாரத்தில் இருக்கிறனால இந்த ஜாதகம் எப்படி வாழணுங்கிற நிலைப்பாட்டை சூரிய திசை தான் உணர்த்தும். அப்போ இந்த காலகட்டம் எதுவுமே சுக்கிர தசை வரைக்கும் இதை அனுபவிச்சு தான் தீர்க்க வேண்டும். சூரிய திசை வரும்போது பிரகாசமான வாழ்க்கையை இவங்களுக்கு உண்டாகும் என்ற ஒரு கருத்தை முன்வைக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். பரமத்தி வேலுச்சந்திரன்.